அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கேரட் கேக் தாங்க பண்ண போகிறோம். நல்லா ஸ்பான்ச்சியாக சாஃப்டாக இருக்கும். ஓவனில் தாங்க நான் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 8 இன்ச் கேக் டின் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டிசைனான டின் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள ஏதோ ஒரு பவுல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் கேக் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் பண்ண போவையில் நமக்கு பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ண மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் மைதா, அதையும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் செய்யல கேக் ரிமூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து ஒரு ஹேண்ட் பிளெண்டரில் நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா நொர நொறையாக வர்ற அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இதில் அரை கப் சுகர் சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணையில் இன்னும் நல்லா க்ரீமியாக வரும். கேக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். எக்ஸஸாக இருக்கிற சுகரையும் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் 1/4 கப் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசமே இல்லாத ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பட்டரும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு சல்லடை வச்சு 1 கப் மைதா, 1 teaspoon baking powder, half teaspoon baking soda, 1/4 teaspoon உப்பு சேர்த்து சலிச்சுக்கோங்க. சலிச்சு சேர்க்கையில் இன்னும் நமக்கு கேக் வந்து சாஃப்டாக கிடைக்கும். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மெல்லமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ எக்ஸஸாக இருக்கிற மைதாவையும் நம்ம சேர்த்துடலாம். இதில் 1/4 கப் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணையில் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இதில் துருவின கேரட் அரை கப் சேர்த்துக்கிறேன் நான். அதையும் மெல்லமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓவன் இல்லாமல் கடாயிலையும் கேக் எப்படி செய்கிறதுன்னு நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நான் இப்போ ஓவனில் தான் பண்ண போகிறேன். இப்போ டின்னுக்கு மாற்றிடலாம். நமக்கு பேட்டர் தயாராகிடுச்சு. நான் ஓவனை 175 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேக் பேக் ஆகுறதுக்கு 40லேருந்து 45 மினிட்ஸ் ஆகும். இதுவே நீங்கள் கடாயில் பண்ணிங்கன்னா 50லேருந்து 55 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் யூஸ் பண்ணுற டின்னை பொறுத்து இருக்குது. மேலே கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்து நான் ஓவனில் வச்சிடுறேன். எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பாதாம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதேங்க, நமக்கு பேக் ஆயிடுச்சு. ஒரு கத்தியோ டூத்பிக்கோ வச்சு நீங்கள் குத்தி பார்க்கையில் நமக்கு குக் ஆயிடுச்சான்னு தெரிய வரும். இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டு நான் ரிமூவ் பண்ணுறேன். இப்போது ஒரு கத்தியை வச்சு எடுத்து உடையில ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு நமக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவன் இல்லைனாலும் கடாயிலையும் ஈஸியாக செய்யலாம். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான கேக்குன்னு சொல்லலாம். நீங்கள் மைதா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கோதுமை கூட சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் வேண்டான்னா ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதேங்க, ஸ்பான்ச்சியான கேரட் கேக் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.